Hi friends, welcome to Yashikar. உண்மையாகவே நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில் பெரிய ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு நம்மளோட சிறகடிக்க ஆசையில். மீனா ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க முத்து மேலே. அந்த ப்ரீகேப் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட போய் சண்டை போடுறாங்க. என் தம்பிக்கு ஒரு விஷயம் முடியலை அப்படின்னு உடனே வந்து பார்க்காம இப்படி பண்ணுறீங்களா, அவன் பார்ட் டைம் ஜாப் போயிட்டு அவன் இது பண்ணுறான் அப்படின்னு உடனே முத்துக்கு கோவம் ரொம்ப பொங்கிட்டு வந்துருச்சு, கிழிக்கிறான் அப்படின்ற மாதிரி கோவப்படுறாரு. இங்கே எல்லாருமே ஏதோ ஷோ பார்த்து ரசிக்கிற மாதிரி லைனாக டைனிங் டேபிளில் உட்காந்து ரசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்படா சண்டை போடுவாங்கன்னு காத்துட்டு இருக்காங்க இல்லையா அவங்க எல்லாருக்கும். கண்டிப்பாக இது சண்டையில் வந்து முத்து அடங்கி தான் போயிடுவார். ஏன்னா அது வாயை திறந்து இன்னும் கூடுதலான விஷயம் சொன்னால் மீனாவுக்கு தெரிஞ்சு போயிடும், மீனா வருத்தப்படுவாங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக இதுக்கு மேலே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இன்னொரு பக்கம் முத்து மீனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு விஷயம் மறைக்கிறாங்க. இந்த விஷயத்தினால மீனா வந்து முத்து மேலே ரொம்பவே கோவத்தில் தான் இருப்பாங்க. என் தம்பி எது ஹெல்ப் பண்ணல, வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ முத்துவோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து அவர் எல்லா உண்மையுமே சொல்லிட்டாரு. முத்து மேலே கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு முத்துவோட ஃப்ரெண்டு வந்து மீனா கிட்ட ரிவீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு மீனாக்கு தெரியும், ஆனால் அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சு மீனாக்கு தெரிஞ்சு தெரிய வருமா, அதாவது முத்துவோட ஃபேமிலிக்கு தெரிஞ்சு மீனாக்கு தெரிய வருமா, இல்லை டைரெக்டாக மீனாக்கு மட்டும் தெரிய வருமா அப்படின்றது தெரியலை. எனக்கு தெரிஞ்சு முத்துவோட ஃபேமிலிக்கு தெரிஞ்சு மீனாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரியான ட்ராக் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கே எல்லாருமே சூழ்ந்து, ஏன்னா இன்னும் முத்துவோட ஃபோனில் அந்த வீடியோ இருக்குது. யாராவது கால் பேசுறதுக்கு அந்த மாதிரி ஃபேமிலி மெம்பர்ஸ் வாங்கி அந்த வீடியோவை பார்த்து ஹோல் ஃபேமிலிக்குமே சொல்லி அசிங்கப்படுத்துகிற மாதிரியான ட்ராக் வரும் அப்படின்ற மாதிரி என்னோட கெஸ்ஸு. பாப்போம், வெயிட் பண்ணி இதுதான் நடக்குதா இல்லை வேறு ஏதாச்சும் ட்ராக் மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்கமிங்கில் மீனா உடஞ்சி உட்கார்ற சீக்வன்ஸ் வரப்போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன?